சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க பணம் வந்து வரும்பொழுதே வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு தடைப்பட்டு போயிடும். இப்போ நான் வந்து ஒரு மேஜிக் பவுல் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா நல்லா வந்து ஒரு ஸ்ட்ராங்கா நீங்க பிஸ்னஸ் பண்ற பர்சனா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், நீங்க நல்ல நிலைமையில கூட இருக்கலாம், இல்ல வந்து ரொம்ப கொஞ்சம் லோ லெவல்லையும் நீங்க வந்து போயிருக்கலாம். அதாவது பணம் நிறைய சம்பாதிச்சு திருப்பி வாழ்ந்து கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியும் இருக்கலாம். எந்த நிலைமையில இருந்தாலுமே இந்த பவுல் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வந்து பண வரவை வந்து உங்களுக்கு கொடுக்கும். பணத்தை வந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டிவான ஒரு பவுலு. இந்த பவுல் எப்படி நான் தயார் பண்ணணும்னு சொல்றேன். இதை நீங்க தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்க வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய பணவரவுல ஒரு பெரிய மாறுதல் நிகழும். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. உங்க லைஃப்ல வரக்கூடிய அத்தனை வகையான டே டு டே லைஃப்ல வரக்கூடிய அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் வந்து அதுக்கு தீர்வு வந்து சின்ன சின்ன டிப்ஸ் போட்டிருப்பேன். அதனால பிரச்சனைகளை கண்டு நீங்க எப்பவுமே பயந்து ஓட வேண்டாம். எந்த தவறான முடிவுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடியது தான். அதனால நீங்க வந்து பயப்படவே பயப்படாதீங்க. அனாவசியமா பிரச்சனைகளை நினைச்சு நினைச்சு குழப்பிக்காம எப்படி வந்து அதை தீர்க்க முடியும், அதுக்கு நம்ம வந்து எப்படி பண பிரச்சனைனா அதுக்கு எப்படி வந்து கடன்னா அதுக்கு எப்படி உழைச்சு நம்ம அந்த கடனை அடைக்கணும், வேற என்ன விதத்துல பணம் நல்ல விதத்துல பணம் சம்பாதிக்க முடியும், அதுக்கு வந்து நமக்கு SPIRITUAL பவர், அதாவது வந்து பிரபஞ்ச சக்தியை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கறத தான் நான் வந்து பிரபஞ்ச சக்தியோட நம்மளை எப்படி இணைச்சிக்கிறது, நம்மளை எப்படி வந்து அதை இணைச்சிட்டு நம்மளுடைய பிரச்சனையில இருந்து வெளியில வருது, இதெல்லாம் தான் நான் இந்த இதுல வீடியோஸ்ல எல்லா என்னோட எல்லா வீடியோஸ்லயும் நான் அதை தான் சொல்லியிருப்பேன். இதுல வந்து தவறான வீடியோ எதுவும் கிடையாது, ராங் கைடன்ஸ் எதுவுமே யாரையும் பண்ணவும் இல்லை. இதெல்லாம் வந்து பத்தி இதை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு கம்பல்சரி நான் என்ன சொல்றேங்கிறது புரியும். உங்களுக்கு புரியலைனாலும் நீங்க வந்து உங்களை நல்லா வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி நான் என்ன சொல்றேனோ அதை பண்ணிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் டெவலப் ஆகும், உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்ந்துட்டு வரும். உங்களுக்கே தெரியாம உங்க பிரச்சனைகள் ஸ்லோவா மறைஞ்சு போயிடும். எப்படி வந்து நம்ம நல்லா நல்லா ஒரு நல்ல நிலைமைக்கு வரோமோ ஸ்லோவா, அதே மாதிரி பிரச்சனைகள் கூட ஸ்லோவா மறைஞ்சிடும். அதனால எந்த பிரச்சனையை கண்டும் நீங்க பயந்து ஓட வேண்டிய தேவையில்லை. இதை தவிர வந்து நான் வந்து உங்களுக்கு HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS எல்லாமே நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட பொருட்கள்லாம் வச்சிருக்கேன். தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, அதுக்கப்புறம் ஸ்கின் கலர் வர்றதுக்கு, எல்லாத்துக்குமே டயபெட்டிக் கஷாயம் பவுடர் இருக்கு, நல்லா வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், வெயிட் லாஸ் பவுடர் எல்லாமே நான் வச்சிருக்கேன். நானே தயார் பண்றது தான். முட்டி வலி, முழங்கால் வலிக்கெல்லாம் கூட ஆயில் தயார் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க வந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க ஒண்ணு வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல ஆன்மீக பொருள் வேணும், உங்க பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம். அதனால கவலையே பட வேண்டாம். இதை தவிர நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது பிரச்சனையில இருந்தா நம்மளால எதுவுமே உதவி பண்ண முடியலன்னா கூட இந்த வீடியோஸை கொடுத்து அவங்கள வந்து தவறான முடிவுக்கு போகாம நீங்க கம்பல்சரி பாதுகாக்கலாம். பேசுங்க, கவுன்சிலிங் பண்ணுங்க. நம்மளால அதெல்லாம் பண்ண முடியும். அதெல்லாம் ஃப்ரீயா தான் பண்றோம் இல்லையா? அதனால கொஞ்சம் உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களே அந்த பிரச்சனையிலேருந்து விடுவிக்கிறதுக்கு உங்களாலான உதவியை செய்யுங்க. என்னோட சேனலை கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தாலும் பார்க்க சொல்லுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. ரெண்டாவது வந்து என்னுடைய இப்போ நான் கொடுத்துருக்கிற டிப்ஸ் எல்லாமே வீட்டில் வச்சிருக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சுட்டு பண்றது தான். அதனால பெரிய செலவும் ஒன்றும் கிடையாது. நீங்க ஆன்மீக பொருள் வாங்கணும்னா தான் செலவே தவிர டிப்ஸில் பண்ண கொடுத்துருக்கிறத பண்றதுக்கு வந்து எந்த விதமான செலவும் இருக்காது. அஞ்சு ரூபா பத்து ரூபால முடியக்கூடிய விஷயங்கள் தான். அதை செஞ்சு உங்களுக்கு ஓரளவுக்கு முன்னுக்கு வந்துட்டீங்கன்னா அப்புறமா நீங்க வந்து ஆன்மீக பொருள்லாம் வாங்கிக்கலாம். இந்த எல்லாமே எனர்ஜைஸ் பண்ணி நல்லா எனர்ஜை எனர்ஜைஸ் பண்ணி மந்திரம், சுவிட்ச் வேர்டு எல்லாம் சொல்லி நல்லா ஸ்ட்ராங்காக எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குற பொருட்கள் அதெல்லாம் அதுக்கப்புறமா வீட்டில் வச்சிங்கன்னா உங்களை யாருமே அசைக்க முடியாது. ஓகேங்களா? எல்லாமே நல்ல விதத்துல நல்ல முறையில தயார் பண்ணினது. நீங்களும் மைண்டையும் மனதையும் நல்ல நல்ல முறையில நல்லா ஃபோக்கஸ் பண்ணி வச்சுட்டு செய்யுங்க. எல்லாமே நல்லாமே நடக்கும். ஓகேங்களா? இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பவுல்ல வந்து அரிசி எடுத்துக்கோங்க. நீங்க எப் எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரியான பவுல்லாம் தயார் பண்ணும் பொழுது ஒரு அமைதியான ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துருக்கணும். ஒரு காமா யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடத்துல போய் உட்காந்துருங்க. உட்காந்துட்டு நீங்க வந்து இந்த இதெல்லாம் தயார் பண்ணுங்க. எப்பவுமே டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. உங்க இன்டென்ஷன் என்னவோ அதுதான் இருக்கணும். இந்த பவுல நீங்க வந்து ஒரு அரிசி எடுத்துக்கோங்க. அரிசியை எடுத்துட்டு கையில வச்சுட்டு உங்களுக்கு வந்து அபரிதமான பணம் வேண்டும், எனக்கு abundance of wealth and prosperity வேண்டும், என்னுடைய வியாபாரம் நன்றாக நடக்க வேண்டும், எனக்கு பணம் பணம் வந்து கொண்டே இருக்க வேண்டும், இந்த மாதிரி ஒரு இன்டென்ஷனை சொல்லுங்க. அடுத்தது இதுல என்ன பண்றீங்கன்னா, இது வந்து இம்போர்ட்டட் பைரைட் கிறிஸ்டல் ஸ்டோன். இது இது வந்து ஒரு கோல்டு மாதிரி இருக்கும், அது தக தகான்னு இருக்கும். இது இது இம்போர்ட்டட் பைரல் கிறிஸ்டல் ஸ்டோன் வேணும்னா, எனர்ஜைஸ்டு வேணும்னா நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. உங்ககிட்ட இருந்ததுன்னா, ஒரு வேளை வந்து நல்லா எனர்ஜைஸ் பண்ணி சுத்தமானது இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அதையும் கையில வச்சுட்டு உங்க இதே இன்டென்ஷனை சொல்லுங்க. அதையும் வந்து இதுல போடுங்க. அடுத்தது வந்து நான் வந்து குபேர் ஸ்டோன் வச்சிருக்கேன். இதுவும் உங்ககிட்ட இருந்தா வச்சுக்கோங்க, இல்ல நீங்க உங்க என்கிட்ட வாங்கிக்கணும்னா வாங்கிக்கோங்க. எனர்ஜைஸ் பண்ணதை தான் போடணும். வெறும்னா அப்படியே கடையில இருந்து வாங்கி வாங்கி போடாதீங்க, மளிகை கடையில இருந்து வாங்கி போடுற மாதிரி. இதையும் வச்சு கையில வச்சுட்டு உங்க இன்டென்ஷனை சொல்லி இதுல இப்படி போடுங்க. அடுத்தது என்ன பண்ணுங்கன்னா, உங்ககிட்ட ஏதாவது காயின்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, நம்ம ஊர் காயின்ஸ், அதை வந்து ஒரு ரெண்டு மூணு அதுல போடுங்க. அடுத்தது வந்து இது வந்து ஜேடுல மணி காயின். இதுவும் உங்ககிட்ட எனர்ஜைஸ் பண்ணது இருந்தா வச்சுக்கோங்க, இல்லைன்னா எனக்கு வாங்கிட்டு வாங்கிக்கிறதா இருந்தா என்கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. இது பாருங்க, இதையும் வந்து இதுல போடுறோம். இதுவும் இன்டென்ஷனை சொல்லி தான் போடணும் ஒன்னொன்னையும். அடுத்தது இந்த பட்டை பட்டையும் வந்து இன்டென்ஷனை சொல்லி போடுங்க. அடுத்தது மூணு ஏலக்காய் போடுறேன். சும்மா மூணோ ரெண்டோ எதுவோ நீங்க ஏலக்காய் போட்டுக்கலாம். எல்லாமே ஒன்னொன்னையும் இன்டென்ஷன் சொல்லி சொல்லி போடணும். அடுத்தது நான் வந்து கிளியர் குவாட்ஸ் இதெல்லாம் வந்து நான் பியூர் இதுதான் வச்சிருப்பேன். இதுவும் எனர்ஜைஸ் பண்ணினது. உங்களுக்கு வந்து அது வேணும்னா அது அதையும் போடணும். இதில் வேணும்னா என்கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து இந்த ஸ்டார் அனைஸ்னு ஒரு இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, மசாலா இது, அதுவும் வந்து போடுங்க. இது ஒன்றோ ரெண்டோ நீங்கள் எவ்வளவோ போடலாம். இது எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ரூபா நோட்டையும் ஒரு பேப்பரையும் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இதை நான் சும்மா ஒரு ரூபா ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்திருக்கேன், ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். இப்போ நீங்க வந்து இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டு ஒன்று எடுத்திருக்கீங்க பார்த்தீங்களா, அதுவும் இந்த பேப்பர்ல வந்து உங்க இன்டென்ஷனை எழுதியிருக்கணும். என்னன்னு உங்களுக்கு வந்து எனக்கு பண பஞ்சமே இருக்கக்கூடாது, எனக்கு வியாபாரம் நல்லா நடக்கணும், எனக்கு எப்பவுமே வந்து நல்லா எல்லாம் நடக்கணும், இப்போ நிறைய ஆர்டர்ஸ் வரணும், என்ன இன்டென்ஷனோ இப்போ எல்லாத்தையும் சொல்லி இதுல எல்லாம் சொல்லி வச்சோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இன்டென்ஷனை இதுல சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து இது ரெண்டையும் சேர்த்து இப்படி பணம் வந்து வெளிப்பக்கமா இருக்கணும். இது நீங்க எந்த நோட்டு வேணாலும் வைக்கலாம், ஐநூறு ரூபாய் நூறு ரூபாய் எது வேணாலும் வைக்கலாம், பத்து ரூபாய் கூட வைக்கலாம். இந்த மாதிரி வந்து சுருட்டிடுங்க. சுருட்டிட்டு இதை வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா இதுல இப்படி சொருகிடுங்க. இங்க இந்த அரிசிக்குள்ள இதுல ம மற்ற எல்லா பொருட்களோட சேர்ந்து இதுவும் இருக்கும். இது என்ன பண்ணும்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து நிறைய தங்கு தடை இல்லாம வர்றதுக்கு வந்து முழுக்க முழுக்க ஹெல்ப் பண்ணும். பணம் பஞ்சமே உங்களுக்கு இருக்காது. பண வரவுலையும் வியாபாரத்திலையும் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். உங்களுக்கு தங்கு தடை இல்லாம பணம் நல்ல வழியில வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு நீங்க உழைக்கிற பணம் வந்து அனாவசியமா செலவழியாம உங்ககிட்ட தங்கும். இதை வந்து உடனடியா நீங்க வந்து செஞ்சு உங்களுடைய எங்க வேணாலும் வைக்கலாம். இதை எந்த கிழமையிலையும் பண்ணலாம், எந்த நேரத்திலும் பண்ணலாம். இதை வந்து எங்க வேணாலும் நீங்க உங்க வீட்டுல வந்து ஏதாவது ஒரு நல்ல இடமா பார்த்து அலமாராலேயோ இல்ல பூஜை ரூம்லயோ எங்க வேணா வைக்கலாம். எந்த மதத்தினரும் இதை செய்யலாம். ஓகேங்களா? இதை வந்து நீங்க எப்பவாவது உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி திருப்பி இன்னும் நிறைய வேணுங்கும் பொழுது இதை எடுத்துட்டு திருப்பி பழையபடி யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். இந்த அரிசி இதெல்லாம் வேற எதுக்காவது யூஸ் பண்ணிக்கோங்க. மீதி எல்லாத்தையும் வந்து திருப்பி நீங்க இன்டென்ஷனை சொல்லி வைக்கலாம். இன்னொன்னு வந்து நீங்க மெயினா என்ன பண்ணலன்னா டெய்லியே வந்து இதை இப்படி கையில பிடிச்சிட்டு உங்க இன்டென்ஷனை சொல்லிட்டே இருக்கலாம். இது இன்னும் வந்து உங்களுக்கு வளர்ச்சியை வந்து மேல மேல கொடுக்கும். ஓகேங்களா? என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க. உங்களுக்கு தெ- தெரிஞ்சவங்க யாராவது கஷ்டத்துல இருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு என்னோட டிப்ஸ் வந்து நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பாஸ் பண்ணி விடுங்க. ஸோ அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வரட்டும். எல்லாருமே வந்து நல்லா இருக்கணுங்கிற ஒரே எண்ணத்தோட இருங்க. நமக்கு பிரச்சனையே இல்லைன்னா கூட நீங்க பாக்குறத வந்து மத்தவங்களுக்கு குடு அனுப்புறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளால பிசிக்கலாவோ ஃபினான்ஷியலாவோ யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியலன்னா கூட இந்த மாதிரியான டிப்ஸ் செஞ்சு அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். மெயின் வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். செகண்ட் வந்து அவங்க அந்த பண்ற டயத்துல வந்து அந்த தவறான முடிவுல இருந்து இதை பிடிச்சு நம்ம வெளியில வரலாங்கிற அந்த யோசனைக்கு வருவாங்க. பல பேர் என்ன கேட்டாங்க, நீங்க ராங்கா கைட் பண்றீங்கன்னு. ராங்காலாம் நான் கைட் பண்ணல. இது பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிற பொருட்களை பத்தி நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்றேன். இது பேர் ராங் கைடன்ஸ் கிடையாது. எல்லாருமே உழைச்சாதான் காசு வரும். மத்தவங்க காசுல யாரும் உட்கார்ந்து சாப்பிட போறதும் கிடையாது. ஓகேங்களா? நம்ம உழைப்புக்கு ஏத்த க- இது கிடைக்கல, இல்ல ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம தெரியாம போய் சிக்கின்ட்டோம், அதுல இருந்து வெளியில வரதுக்கான வழியை தான் நான் வந்து இங்க கத்துக் கொடுக்கறேன். எல்லாமே நல்ல வழிகளை தான் நான் கத்துக் கொடுக்கறேன். அதனால தைரியமா நீங்க வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. எந்த டவுட்டுமே பட வேண்டாம். கடவுள் மேல நம்பிக்கை வைங்க, பிரபஞ்ச சக்தி மேல நம்பிக்கை வச்சு இதெல்லாம் செய்யுங்க. ஓகேங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.